நகமா இருந்தாலும் சரி, அக்குள் முடியா இருந்தாலும் சரி, மறைவிடங்கள்ல உள்ள முடிகள் அப்புறப்படுத்துறா இருந்தாலும் சரி, அதிகம் அதிகமாக நீ உனக்கு உள்ள அவகாசம் 40 நாள், 40 நாள் தாண்டி இந்த 40க்கு உள்ள செஞ்சுக்கலாம், 10 நாள்ல கூட வெட்டிக்கலாம். அதிகபட்சமா 40 நாளுடைய முடி தாடியில இருக்கலாம், தலைமுடியில இருக்கலாமே தவிர அதுக்கு மேல மற்ற இடங்கள்ல 40 நாளைக்கு மேற்பட்ட முடி இருக்கக்கூடாது. நெஞ்சில இருக்கலாம், அக்குள் இந்த மாதிரியான இடங்கள்ல உள்ள முடியை நீக்கிறனும் நகத்தையும் வெட்டிடணும்னாங்க. நம்ம ஒருத்தர் போய் சொல்றோம், இந்தாப்பா இந்த மாதிரி நகம் வெட்டாம இருக்கிற 40 நாள் தான் கணக்கு, உன்னை 2 மாசமா பாக்குறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அட போட வேலையை பார்த்துக்கிட்டு இப்ப என்ன ஆச்சு? இப்ப இவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏன் இடத்துல வச்சு மதிக்கிறார், என்னைய மதிக்கிற மாதிரி மதிக்கிறாரே தவிர எப்படி மதிக்கல? அல்லாஹ்வுடைய ரசூலா மதிக்கல. அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை அப்படி கொடுத்துடணும். அப்ப முகமது ரசூலுல்லாஹ்வுடைய உண்மையாளருடைய அர்த்தம் விளங்கிக்கிற வேண்டிய என்னன்னு கேட்டா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எந்த ஒன்றையும் நிராகரிச்சிடாதீங்க. வேற எவர் சொன்ன சொல்லையும் கேட்டுக்கொண்டு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு கொடுக்கிற மரியாதையை கொடுத்துறாதீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும் வ முஹதஸாத்தில் உமூர், எனக்கு பின்னால் உருவாகிற ஒவ்வொரு காரியங்களை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கிறேன். குல்ல முஹதஸத்தின் பிதா, எனக்கு பின்னாடி உண்டான ஒவ்வொரு காரியமும் அனாச்சாரம். குல்ல பிதாத்தின் லலாலா, ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு. குல்ல லலாலத்தின் பின்னால் ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் சேர்க்கும் என்றார்கள். இன்னைக்கு என்ன நிலைமை? நம்ம நடைமுறையில உள்ள சில உதாரணத்தை நான் சொல்லி காட்டுகிறேன். ரமலான் மாசம் வந்து வருகிறது. வந்த உடனே 8 20 சண்டையும் வந்து விடுகிறது. ரமலான் மாசம் வந்து விடுமையானால் நம்ம உம்மத்துல என்ன வந்துடும்? 8 காத்தா 20 காத்தா சண்டை வந்துடும். சண்டை வந்தால் நீங்க என்ன செய்யணும்? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ்வுடைய ரசூலா மதிப்பவர்களாக இருந்தால் இந்த சண்டை ஒரு வினாடியில் தீர்ந்துரும். இது காலாங்காலம் இருக்க வேண்டிய சண்டையே கிடையாது. என்ன இருக்குன்னு ஒரே ஒரு சின்ன சேஞ்ச். என்ன சேஞ்ச்? 2 பேரும் வா, 8ங்கிற நீனு வா, 20ங்கிற நீனு வா. ரசூலுல்லாஹ் சொன்னா 2 பேரும் கேட்கிறீங்களா? கேளுங்க. வேற எவன் சொல்லியும் கேட்காத. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா கேட்கறியா கேட்கலையா? கேட்கிறோம், நீ கேட்கிறோம், முடிஞ்சு போச்சா? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னு வா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 ரக்காத் ரமலான்ல தராவீஹ் தொழுதாங்கன்னு ஆதாரம் இருந்தா கொண்டு வா. 1 கோடி ரூபாய் நான் தர்றேன், 1 கோடி ரூபாய் தருவேன், வச்சுக்கிறேன்னு கேக்குறீங்களா? வச்சுக்கிறேன்னு சொல்லல, தர இயலாது, உங்களால் கொண்டு வர இயலாது. கியாம நாள் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 ரக்காத்து தராவீஹ் தொழுதார்கள் என்ற ஒரு ஆதாரத்தை உங்களால் கொண்டு வந்து காட்டவே இயலாது என்ற தைரியத்தில் சொல்கிறேன். 1 கோடி ரூபாய் தர்றேன், கொண்டு வர இயலாது. 8 ரக்காத்து கொண்டு வர இயலுமா? எத்தனை வேணும்? எத்தனை நூல்ல வேணும்? நீ எந்த நூலை விரும்புறி அந்த நூல்ல எடுத்து காட்டுறேன். அவ்வளவு இருக்கு அந்த Hadhees. புகார்ல வேணுமா? இந்த புகார்லயும் காட்டுறேன். முஸ்லீம்ல வேணுமா? இந்த முஸ்லீம்லயும் காட்டுறேன். அபுதாபில இருந்து ஏத்துக்கவே இந்த அபுதாபிலையும் தர்றேன். பைஹக்கி வேணுமா? இந்த பைஹக்கிலையும் தர்றேன். நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க?
ஆயிஷா நாயகிட்ட கேட்கிறார் அபூ சலமா, கைஃப கானத்து ஸலாத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ரமலான், ரமலான் மாதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதார்கள் தான் கேள்வி. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, மாக்கான யஸீது ஃபீ ரமலான வலா ஃபீ கைரிஹி அலா இஹ்தா அஸர் ரக்கா, ரமலானா இருந்தாலும் வேற மாசமா இருந்தாலும் 11 ரக்காத்துக்கு மேல் ரசூலுல்லாஹ் அதிகப்படுத்தியது இல்லை. இது ஆயிஷா நாயகி ஜட்ஜ்மெண்ட். வீட்டுல தான் ரசூலுல்லாஹ் ரமலான் தொழுகை இரவு தொழுகை தொழுவார்கள். மனைவி சொல்லுதான் இதுல ஜட்ஜ்மெண்ட். அவங்க சொல்றாங்க 11க்கு மேல ஒரு நாள் தொழுது பார்க்கல, இதுதான் ஜட்ஜ்மெண்ட். அப்ப ஏன் கேள்வி ரமலான்ல என்ன தொழுதாங்கன்னு கேள்வி. ரமலானுக்கு அதான் வேற மாசத்துக்கு அதான் 11 தான். வேற மாசத்துல விடாம தொழுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரமலான் மாசம் நமக்கு ஆர்வம் விட்டுக்கிறாங்க, அவங்களுக்கு தஹஜ்ஜத் கட்டாய கடமை, அதனால எல்லா காலத்தையும் அவங்க தொழுவாங்க. ரமலான் மாசத்துல நம்மளுக்கு ஆர்வம் ஊட்டுறாங்க, நீங்க என்னோட சேர்ந்து தொழுகிறீங்க. அதான் டிஃபரெண்டே தவிர 20க்கு ஆதாரம் கிடையாது. இவங்க என்ன செய்வாங்க, 20 அந்த அவர் செஞ்சிருக்கிறாரு, அந்த இவர் செஞ்சிருக்கிறாரு, இந்த அவர் செஞ்சார், இப்படித்தான் சொல்லுவாங்களே தவிர ரசூலுல்லாஹ் செஞ்சாரா? அப்ப நீங்க என்ன பண்ண பாக்குறீங்க? அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி இவங்க எல்லாம் மதிக்கப்பட வேண்டியவர்கள். அதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் இடத்துல வச்சிருக்கீங்களா? மதிக்க வேண்டியதா? மதிக்கிறேன்னா ரசூலுல்லாஹ்வோட இடத்துல வந்து இப்ப பக்கத்துல உட்கார வச்சிருக்கீங்களா? அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் செய்தார்கள் என்று தெரியும் பொழுது நீங்க எதுக்கு சண்டை வருது, சச்சரவு வருது? சச்சரவு வேலையில் ஒரு செகண்ட்ல கொண்டு போட்டுருவான். என்ன வருது? ரசூலுல்லாஹ் இடத்துல யாரை வைக்க மாட்டேங்கிற நீங்க உறுதியா இருந்தால் சண்டை வருமா? சண்டை ஒற்றுமை சில பேர் கலைஞ்சிருக்காங்க, ஒற்றுமைப்படுத்த போவாங்க. ஒற்றுமை என்ன அர்த்தம்? நீ ரசூலுல்லாஹ் சொன்னா கேட்காம நீ அதுல ஏறி, நீ ரசூலுல்லாஹ் சொன்னா நீ கேட்டுக்கிட்டே ஏறி ஒற்றுமைப்படுவோம். ஏப்ப ஒற்றுமைப்படுற இதான் வழி. ஒற்றுமைப்படுவதாக இருந்தால் கருத்தால் ஒற்றுமைப்படு, கொள்கையால் ஒற்றுமைப்படு. என்ன மேற்று இங்க நடந்துகிட்டு இருக்கு? ரசூலுல்லாஹ் சொல்வதை கேட்பதா, பிந்தி வந்தவர்கள் சொல்ல கேட்பதா? அதான் பாயிண்ட். பிந்தி வந்தவன் சொல்றேன் கேட்பேன்னு ஒருத்தன் போயிட்டு இருப்பான், அவனுக்கு அனுசரிச்சு போன்னு நமக்கு அட்வைஸ் பண்ண ஒற்றுமையா இருக்கு பேரு. என்ன ஒற்றுமையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தை கொண்டு யாரை வேணாலும் உட்கார வைப்பாங்களா? நம்ம அது சரின்னு ஏத்துக்கணுமா? அதுக்கு பேர் ஒற்றுமையா? அது ஒற்றுமைப்படாது, பிளவுதான் படும். இன்னும் அதிகரிக்கும் பிளவு, இன்னும் துண்டு துண்டு சின்ன பின்னமாக சிதறி போகும். ஒற்றுமை என்ற வாதத்தை எடுத்து வைத்துக் கொண்டு மார்க்கத்தை விட்டுக் கொடுக்க யாராவது சொன்னார்களேயானால் கண்டிப்பா குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், ஒற்றுமைக்கு பதிலாக வேற்றுமை அதிகரிக்கும். இன்னைக்கு 5 பேர் 10 பேராக இருந்த மக்கள், ஏகத்துவத்தில் உள்ள மக்கள் இன்னைக்கு லட்சம் லட்சமா பெருகி இருக்கிறார்கள். எதனால? அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது, வளையிறதுங்க கிடையாது. தெளிவா சொல்லுவோம், இதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னா அவ்வளவுதான், மாறு பேச்சு கிடையாது. அப்படி போனா மாத்திரம்தான் சமுதாயம் ஒண்ணு ஒண்ணா திருந்தி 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 ஒரு கொள்கையை நோக்கி எல்லாரும் வந்துருவாங்க. அதுக்கு பேர் ஒற்றுமை. நீ நீனா வெறி, நான் நானா இருக்கிறேன், அதுக்கு பேர் ஒற்றுமையா?
ஒற்றுமைக்கு பேர் என்னவா? நீ 8 8ல இரு, நீ 20 20ல இரு, நீ தொப்புள் தொப்புள்ள இரு, நெஞ்சு நெஞ்சில இரு, தக்பீர் கட்டுறது நீ நெஞ்சுக்கார நெஞ்சில இரு, தொப்புளுக்கார தொப்புள்ள இரு, ஒற்றுமையா இருப்பான். என்ன விளையாடுறீங்கிற? அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னாங்கன்னு கேட்க வக்கு இல்ல. ஒற்றுமைங்கிற போர்வையை போத்திக் கொண்டு மார்க்கத்தை துண்டு போடுவதை நியாயப்படுத்துகிறீர்களா? ரெண்டு மார்க்கம் இருக்கணுங்கிறீங்களா? ரெண்டு கொள்கையை கத்தம் ஓடும் கத்தம் ஓடிக்கிட்டே இரு, ஒற்றுமையா இருப்போம். கபருக்கு போடும் கபருக்கு போய்கிட்டே இரு, ஒற்றுமையா இருப்போம். வட்டி வாங்குற வட்டி வாங்கிக்கிட்டே இரு, அதை சொன்னா கெட்ட வருமே, ஒற்றுமையா இருப்போம். என்ன அர்த்தம்? இப்படித்தான் ஒற்றுமைப்பட நினைக்கிறீங்களா? அல்லாஹ் ரசூல் சொன்னதை நோக்கி எல்லாரும் வாருங்கள், அதுல ஒற்றுமைப்படும். அதுல இந்த சமுதாயம் படக்கூடிய ஒற்றுமை தான் நமக்கு தேவை. அதனால மார்க்கத்துல இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதை சரியான முறையில் புரிந்து கொண்டோமையானால் அதுக்கு பேர் தான் Islam. இதை விளங்கிக்கணும். அடுத்தபடியாக இதை தவிர வேற சில விஷயங்கள்லாம் இருக்கு. நம்ம பல பல குரூப்புகளா பிரிந்து கிடக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒரு சித்தாந்தம் எடுத்துக்கிறாங்க. எடுத்து என்ன செய்யறாங்க? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் ஓரளவு கரெக்டா விளங்கிக்கிறாங்க சில பேர். இது வந்து நான் சொன்ன இந்த பிரிவுகள் வந்து அடிப்படையிலே மாறுபட்டு கிடக்கிறாங்க. அவர்களுக்கு நமக்கு உள்ள பிரிவு. அடிப்படையில ஒன்றுபட்டவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அதுல உட்பிரிவுகள்ல பல கோர்களா பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க. இந்த கபர் வணங்கக்கூடாது, இதெல்லாம் மனுஷன் சொன்னா கேட்கக்கூடாது, இதெல்லாம் கரெக்டா இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க? தங்களுக்குள்ள பல வாரம் பிரிஞ்சு போய்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் புரிந்து கொள்வதில் செய்கிற பல தவறுகள். ஒரு சாரார் இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, இஸ்லாமிய அந்த ஆண் தொழுகையை பற்றி Islam த்தில் வலியுறுத்தப்படுது, நோன்பை பற்றி வலியுறுத்தப்படுகிறது, திக்ரு தஸ்பீஹ் இதெல்லாம் வலியுறுத்தப்படுகிறது. இதையெல்லாம் பார்க்கக்கூடிய சில ஆளுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, நம்ம இதுலயே எப்படி மூழ்கிறணும், இதுல என்ன செய்யணும், மூழ்கிறணும் Islam த்தின் பெயரால அப்படின்னு சொல்லிக் கொண்டு கடையை பார்க்கறது இல்ல, வியாபாரத்தை கவனிக்கிறது இல்ல, புள்ள படிச்சானா படிக்கல, என்ன மார்க் வாங்கியிருக்கிறான் அதை பத்தி கவனிக்கிறது இல்ல, பொண்டாட்டிக்கு வயிற்று வலியா இருந்துச்சா என்ன ஆனா ஆஸ்பத்திரிக்கு போனாலா போகலையா அதை பத்தி கவனிக்கிறது இல்ல. இவர் அல்லாஹ்வுடைய பாதையில போயிடுவார். இவர் என்ன செய்வாரு? மார்க்கத்தை புரிந்து கொள்வதில் எக்ஸ்ட்ரீம். மார்க்கத்துல வந்து துன்யாவே எங்களுக்கு வேணாம், நாங்க அப்படியே ஆகிரத்தான் எங்களுக்கு வேணும், தொழில் எக்கேடு கெட்டு போனா எங்களுக்கு என்ன, எங்க பொண்டாட்டி புள்ள எக்கேடு கெட்டு போனா எங்களுக்கு என்ன, நாங்க என்ன செய்ய போறோம், நாங்க பள்ளி வாசலே கதின்னு கிடக்க போறோம், அல்லாஹ்வுடைய பாதையை கதின்னு கிடக்க போறோம், இப்படிங்கிற மாதிரியான ஒரு குரூப் உண்டாகி அது ஒரு செக்ஷன் பிரிஞ்சு கிடக்கிறது. அது ஒரு தனி செக்ஷன். அதுக்குள்ள பல பிரிவு, தரிகா என்றும் தப்லீக் என்றும் பல வகையாக அதுக்குள்ள ஏராளமான பிரிவுகள் இருக்கிறது. இவர்களுடைய வாதம்லாம் என்ன தெரியுமா? Islam த்திற்கு நபிகள் நாயகம் கொடுத்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அது மட்டும் தான் Islam சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க. நபிகள் நாயகம் 1000 விஷயத்தை சொன்னாங்கன்னு சொன்னா அதுல ரெண்டே ரெண்டு எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு தான் 998 இல்லைன்னு ஆக பாக்குறாங்க. இந்த எக்ஸ்ட்ரீமா போவதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா? ஆன்மீகங்கிற பேர்ல, வணக்கங்கிற பேர்ல, இபாதத்துங்கிற பேர்ல எல்லை மீறி போவதற்கு நமக்கு அனுமதி இருக்குதா?
கிடையாது. அப்படி போவதுக்கு தடை இருக்குது. நபிகள் நாயகம் காலத்துல ஒரு பெண்மணி பள்ளிவாசல்ல ஒரு கயிறு கட்டி தொங்குது. அந்த பொம்பளை என்ன செய்யுமா? தொழுவுமா. தொழுவும் போது ரொம்ப சோர்வா இருந்தா அந்த கைத்தை பிடிச்சிட்டு தொழுவுமா, கீழே விழுந்தாம இருக்கிறதுக்காக. அதாவது கால் வலிச்சாலும் சரி கை வலிச்சாலும் சரி கைத்தை பிடிச்சுக்கிட்டாவது தொழுவணும் அப்படின்னு ஒரு பொம்பளை இருந்துகிட்டு இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, என்ன மேட்டுங்கிறாங்க. அந்த பொம்பளை ரொம்ப தொழுவுடைய பொம்பளை, அந்த தொழுகையில வந்து கீழே கீழே விழுந்துட கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கைத்தை கட்டிக்கிட்டு அந்த பொம்பளை தொழுவுது அப்படிங்கிறாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அம்மா அலைக்கும் பிமா துதீகுன், நிறுத்து, முடிஞ்சதை செய்யி, எது உனக்கு இயலுமோ அதை செய்யி, இறைவனுக்கு வணங்குறேன்னு சொல்லி எல்லை மீறிடாதே அப்படின்னு எச்சரிக்கை பண்ற காட்சியை நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.